நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தற்பொழுது லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை வெளியிட்டுள்ளது. அதாவது இடைநிலை ஆசிரியருக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் கால் லெட்டர், அதே போன்று பயோடேட்டா, அதே போன்று ஆளறி சான்றிதழ்கள், ஸோ இது போன்ற அனைத்து தகவலையும் தற்பொழுது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். அதாவது call letter, certificate verification, so அதை பற்றிய தகவலை முதலில் பார்க்கலாம். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் பட்டியல் ஒன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியிடப்பட்ட அறிவிப்பு எண் ஒன்று பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின்படி இடைநிலை வகுப்பு ஆசிரியர்களின் நேரடி ஆட்சேர்ப்புக்கான இணைப்பு தேதி பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தேர்வு முடிவு பன்னிரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொகுதி வழக்குகளின் அடிப்படையில் முடிவுக்கு உட்பட்டது மற்றும் பதினெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட இடைக்கால உத்தரவுக்கு உட்பட்டது. தற்போது தகுதி மற்றும் வகுப்பு வாரி தேர்வை பின்பற்றி தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலை, அதாவது one is to one point two five என்ற விகிதாச்சாரத்தில் இங்குள்ள தேர்வு வாரியம் வெளியிடுகின்றது. குறிப்பிட்ட வகுப்பு வாரிய தேர்வில் ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் ஒரே கட் ஆஃப் மதிப்பெண்களை பெற்றிருந்தால் அத்தகைய அனைத்து விண்ணப்பதாரர்களும் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான அழைப்பு கடிதம் ஆசிரியர் ஆட்சேர்ப்பு வாரியத்தின், அதாவது T R B dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் மட்டுமே வெளியிடப்படும். சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான குறுகிய பட்டியலிடப்பட்ட விண்ணப்பதாரர்கள் டிஆர்பி இணையதளத்தில் டாஸ்போர்ட் பதிவேற்றத்தில் அழைப்பு கடிதத்தை மட்டும் பதிவிறக்கம் செய்யலாம். சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான வேறு எந்த தொடர்பு முறையும் வேட்பாளருக்கு அனுப்பப்படாது. மேலே பட்டியலிடப்பட்ட விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான அழைப்பு கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளபடி அனைத்து சான்றிதழ்கள், ஆவணங்களின் அசல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல்களையும் கொண்டு வர வேண்டும். விண்ணப்பதாரர் டிஆர்பி இணையதளத்தில் கிடைக்கப்பெறும் நிரப்பப்பட்ட பயோடேட்டா படிவம் இன் அனெக்ஸ் ஒன்று மற்றும் அடையாள சான்றிதழ் அனெக்ஸ் இரண்டு ஆகியவற்றை கொண்டு வர வேண்டும். பரிந்துரைக்கப்பட்ட தேதியில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நேரில் வராத விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கான தகுதி மதிப்பெண்களை பெற்றிருந்தாலும் மேலும் தேர்வு செயல்முறைகளுக்கு பரிசீலிக்கப்பட மாட்டார்கள். விண்ணப்பதாரர்கள் ஒன்று is to one point two five என்ற விகிதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுகிறார்கள். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவதும் அவர்களின் சான்றிதழ்கள் அல்லது ஆவணங்களை சரிபார்ப்பதும் இறுதி தேர்வுக்கான உத்தரவாதம் அல்ல. சான்றிதழ் சரிபார்ப்புக்கான இடம், தேதி மற்றும் அமர்வு காலை அல்லது மாலை.
சிவி குறுகிய பட்டியலிடப்பட்ட விண்ணப்பதாரர்களின் அழைப்பு கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவை தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு தேர்வானவர்களுக்கான கால் லெட்டர், பயோடேட்டா மற்றும் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அனெக்ஸ் இரண்டு. ஸோ இந்த அனைத்து தகவலையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் இதற்கான லிங்கை எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.